இன்றைய தியானத்தின் தலைப்பு இடுக்கமான வழி. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக வாசிக்க வேண்டிய வசனங்கள் மத்தேயு ஏழாவது அதிகாரம் பதிமூணு முதல் இருபத்தி ஆறாவது வசனம் வரை, லூக்கா ஆறாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம் முதல் நாற்பத்தி ஒன்பதாவது வசனம் வரை. இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனங்களே, இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் Hope From Heaven சார்பாக அன்பின் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் அனைவரும் கிறிஸ்துவுக்குள் சந்தோஷத்துடனும் மற்றும் ஆசீர்வாதத்துடனும் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இன்று இடுக்கமான வழி, நல்ல மரத்தின் கனிகள், கன்மலையின் மேல் வீடு கட்டியவன், இவைகளின் மத்தியில் இருக்கும் தொடர்புகளை நாம் தியானிப்போம். தன்னால் படைக்கப்பட்ட ஜனங்களுக்கு முன்பாக ஆண்டவர் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைத்திருக்கிறார். இந்த இரண்டில் ஒன்றை நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். ஏதேன் தோட்டத்தில் ஆண்டவர் நன்மை தீமை அறியத்தக்க கனியையும் வைத்திருந்தார், ஜீவ விருட்சத்தையும் வைத்திருந்தார் என்று ஆதியாகமம் மூணாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம். சாத்தான் ஆதாம் ஏவாளை வஞ்சிக்கும் போது அவர்கள் கண்களை ஜீவ விருட்சத்திற்கு தூரமாக்கி தேவனுடைய கட்டளையை அவமாக்கும்படி நன்மை தீமை அறியத்தக்க கனியின் மூலம் அவர்களை வஞ்சிக்கிறான். பிரியமானவர்களே, அதே போல் இடுக்கமான பாதையும் உண்டு, விசாலமான பாதையும் உண்டு. நல்ல கனி தரும் மரமும் உண்டு, கெட்ட கனி தரும் மரமும் உண்டு. கன்மலையின் மேல் கட்டிய வீடும் உண்டு, மணல் மீது கட்டிய வீடும் உண்டு. விசாலமான பாதையை விரும்புகிறவர்கள் தேவனுடைய பிரமாணங்களுக்கு எதிராக நடப்பவர்கள். நாம் ஒளியின் பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே வாசிக்கிறோம். நமக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது என்று ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே பவுல் கேள்வி எழுப்புகிறார். தேவனுடைய காரியத்தில் சக விசுவாசிகளை ஒப்பிட்டு பார்க்காமல் நாம் தேவனுக்கு உண்மையாய் இருப்பதே உத்தமம். பிரியமானவர்களே, இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து வந்தவுடன் கானான் சென்று விடவில்லை. அவர்கள் பல சோதனைகளை தாண்டி அதை அடைந்தார்கள் என்று அறிவோம் அல்லவா? அதே போல் ஜீவனுக்கு போகிற வாசலுக்கு வந்தவுடன் பரலோகத்திற்கு நாம் சென்று விட முடியாது.
ஜீவனுக்கு போகிற வாசலில் பிரவேசிக்கிற நாம் அந்த வழியில் தெய்வீக பிரமாணங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டி வரும். தேவனுடைய பிரமாணங்கள் இந்த வழியை நெருக்கி போடும். பாடுகள் இல்லாமல் பரலோகம் இல்லை. ஒருவனின் எல்லா குணாதிசயங்களையும் ஆராய்ந்து பார்த்த பின்புதான் அவன் நல்ல மரமா அல்லது கெட்ட மரமா என்று நிதானிக்கலாம். பாவி பாவமான காரியங்களை செய்வான், நீதிமான் நல்ல காரியங்களை செய்வான். ஒரே சமயத்தில் பாவியாகவும் பரிசுத்தம் உள்ளவனாகவும் இருக்க முடியாதது போல் எந்த ஒரு மரமும் ஒரு சீசனில் நல்ல கனியையும் அடுத்த சீசனில் கெட்ட கனியையும் கொடுக்க மாட்டாது. பின்பு தேவனுக்கு பயப்படாதவன் மணல் மீது வீடு கட்டியவனுக்கு ஒப்பாக இருக்கிறான். ஆனால் தேவனுக்கு பயந்தவன் கன்மலையில் கஷ்டப்பட்டு அஸ்திபாரம் போட்டு வீடு கட்டியவனுக்கு ஒப்பாக இருக்கிறான். கன்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடு எப்படி நிலைத்திருக்குமோ அப்படி எந்த நிலைமையிலும் தேவனுக்கு பயப்படுபவர்கள் உலகத்தினால் வரும் எந்த எதிர்மறையான காரியங்களுக்கும் பயப்பட மாட்டார்கள். காரணம், யாக்கோபின் தேவனே அவர்களுக்கு பாதுகாப்பாய் இருப்பார். நாம் இடுக்கமான வழியை தேர்வு செய்து உள்ளோமா அல்லது விசாலமான வழியை தேர்வு செய்து உள்ளோமா என்பது மற்றவர்களுக்கு மறைவாய் இருக்கலாம். ஆனால் தேவன் அறிவார், அவருக்கு மறைவாய் ஒன்றுமே இல்லை. இந்த நாள் நம் அனைவருக்கும் கிறிஸ்துவுக்குள் நல் நாளாக இருக்கட்டும். பிரியமானவர்களே, இடுக்கமான வழி ஒரு நாள் அடைக்கப்பட்டுவிடும். ஆனால் விசாலமான வழியை அடைப்பவன் யாருமே இல்லை என்பதை நாம் நினைவில் எப்போதும் இருப்பதாக ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, உமக்கு எங்களது காலை வணக்கம். தேவனே, எங்கள் வாழ்க்கையில் இன்னும் ஒரு புதிய நாளை ஆசீர்வதித்து கூட்டிக் கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி. தகப்பனே, உம் சாயலாக நம்மை படைத்து நம் ஒவ்வொருவரையும் உம்மோடு வைத்துக் கொள்ள முதலாம் ஆதாம் மூலம் மனித குலத்திற்கு வந்த பாவத்தை நீர் சிலுவையில் நமக்காக பலியானி பரிகாரியானீர். நாங்கள் கன்மலையின் மேல் வீடு கட்டியவனுக்கு ஒப்பாகவும் நல்ல கனி தரும் மரத்திற்கு ஒப்பாகவும் இடுக்கமான வழியை தெரிந்து கொண்டு கடைசி வரையில் பாவமில்லா வாழ்க்கை வாழ்ந்து ஓட்டத்தை முடிக்க நீர் எப்போதும் எங்களோடு இருந்து எங்களை நல்வழி நடத்தி ஆசீர்வதித்து நடத்துகிற அன்பிற்காய் உமக்கு நன்றி. கர்த்தாவே, உமக்கே சகல துதிகன மகிமை செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் பிதாவே, ஆமேன். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.